முத்துக்குமரனும் தீபக்கும் சேர்ந்து ஒரு ஒரு வீடியோவுமே ரிலீஸ் பண்ணல, ஃபோட்டோவும் ரிலீஸ் பண்ணலன்னு வந்து சப்ஸ்கிரைபர்ஸ் கேட்டுட்டு இருந்தாங்க. அவங்களுக்கெல்லாம் ஒரு ஹாப்பி நியூஸ் நேற்றுக்கே வந்துச்சு, நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இருந்தாலும் எனக்கு நேற்று உடம்பு சரியில்லாதனால இந்த வீடியோ போட முடியல. ஃபஸ்ட்டு வந்து முத்துக்குமரன் வந்து சொல்கிறாரு, முதல்ல நன்றி, ஆனால் உங்கள் பேரில் ஒரு சின்ன கோவம் இருக்குது அப்படின்னு சொல்கிறாரு. நான் யாருக்கிட்ட பேசுகிறாருன்னு பார்த்தேன். அவர் பேசுகிறது வந்து தீபக் அண்ணாவோட யோகா டீச்சர் கவிதா மேம் கிட்ட பேசுகிறாரு. நான் வந்து விஷாலு, ரயானு இவனுங்களெல்லாம் தாண்டி ஓடிட்டு இருக்கும்போது இந்த நாற்பத்தஞ்சு வயசில் இந்த மனுஷனை ரெடி பண்ணி அனுப்பிச்சு இவரை தாண்டி எங்களால் போக முடியல அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. சொல்லிட்டு ஏ என்னடா இந்த இவ்வளோ எங்கள் அண்ணன் பண்ணதுக்கு வந்து ஒரு ஆதாரமாக நீங்கள் தான் இருந்திருக்கீங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே அங்கே இருந்துட்டு தீபக் அண்ணா சொல்கிறாரு, கவிதா மேம் அப்படின்னு. அவர் தான் வந்து அவங்க தான் தீபக் அண்ணாவோட யோகா டீச்சர் போல இருக்கு. உடனே நான் மட்டும் இல்லை, எல்லா கண்டஸ்டன்ஸுமே ரொம்ப ஆவலாக இருக்காங்க, யார் அந்த தீபக் அண்ணனோட யோகா டீச்சர் பார்க்கணுமே அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் சிவரஞ்சினி மேம் வந்து இவங்க தீபக் அண்ணாவோட ஒய்ஃப் வந்து சொல்கிறாங்க, thanks Kavitha for the cake அப்படின்னு. அவங்க ஒரு கேக் சென்ட் பண்ணியிருப்பாங்க போல இருக்குது தீபக் அண்ணா வந்து இத்தனை டேஸ் இருந்துட்டு வந்ததுக்கு. ஸோ அதுக்கும் thank you சொல்கிறாங்க. ஆல்ரெடி முத்துக்குமரன் வந்து தீபக் அண்ணா வீட்டுக்கு போயாச்சு. ஸோ ஃபர்ஸ்ட் டூ டேஸ் ஃபுல்லாக அம்மா அப்பா கூட ஸ்பெண்ட் பண்ணார் அவர் சொன்ன மாதிரி. அப்புறமா அவர் அவரோட அண்ணனை பார்க்க போயிருக்காரு. இப்போ நல்லா கொஞ்சம் ஒரு நல்ல ஒரு ஹாப்பி டைம் ஸ்பெண்ட் பண்ணுவாங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். தீபக் அண்ணா ரெண்டு இன்டர்வியூஸ் கொடுத்துருக்காங்க, அதை பற்றி தான் நான் இப்போ நோட்ஸ் எடுத்துகிட்டு இருக்கேன். உங்களுக்கு பார்த்துட்டு அப்டேட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங்.